திண்டுக்கல் மாவட்டம் Dindigul சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் தாடிக்கொம்பிலிருந்து T ஐயம்பாளையம் செல்லும் வழியில் 7 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் 50 தென்னை மரங்கள், 60 சப்போட்டா மரங்கள் உள்ளது. ஒரு கிணறு, ஒரு போர், ஒரு இலவச மின்சார இணைப்பு இருக்கிறது. ஒரு குடும்பம் தங்கும் அளவிற்கு ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு கொண்ட வீடும் இந்த நிலத்தில் இருக்கிறது. சமமான நிலம், செம்மண் பூமி, நல்ல விவசாயம் தரக்கூடிய பூமி. ஒரு பக்கம் முழுவதும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. மறுபக்கம் உயிர் வேலி இருக்கிறது. பாதுகாப்பான நிலமாகவும் இருக்கிறது.